Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025 பிறந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 50 நாட்கள் ஆயிடுச்சு. இருந்தாலுமே நம்ம வந்து சேவ் பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிருப்போம். பட் வந்து சேவ் பண்ண முடியல அப்படிங்கிற ஆதங்கம் எல்லாருக்குமே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாக சேமிக்கிறதுக்கு எப்படி வந்து நம்ம பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான மணி சேவிங் டிப்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களோட அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். 2025 முதல் நிறைய சேமிக்க இப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லா டிப்ஸுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அதிகமாக நம்ம கையை விட்டு செலவு ஆகிறது இந்த ஆன்லைன் ஆர்டர் மூலமாக தான். இப்போ இருக்கிற ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபுட்டாக இருக்கலாம், ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது டெக்கரேட்டிவ் ஐட்டமாக இருக்கலாம். எதுனாலும் உடனே நம்ம என்ன பண்ணிடுறோம், கையில் மொபைல் இருக்குது, ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்கோம். பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஆர்டர் போட்டு உடனே வாங்கிடுறோம். இது எங்கிட்டையும் இருக்குது. இதை வந்து நான் இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு இருக்கேன். இதை வந்து நீங்கள் அப்ராக்சிமேட்டாக நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 500 ரூபாய் செலவு பண்ணுறீங்க அப்படின்னு கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா 12 மாதம் பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் நம்ம செலவு பண்ணிடுவோம். இது மாதிரி தான் நம்மளே அறியாமல் நம்ம செய்யக்கூடிய செலவுகள். இதை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஆன்லைன் ஆர்டர் அப்படிங்கிறத வந்து முழுமையாக நம்ம தவிர்க்க முடியாத சூழலில் இருக்கும். ஆனால் இப்போ வந்து மாதம் 500 ரூவா செலவு பண்ணுறோன்னா ஒரு 100 ரூபாயிலேருந்து 200 ரூவா செலவு பண்ணுற மாதிரி குறைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா எவ்ரி வீக் வந்து நம்ம வார வாரம் கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம வாங்கிட்டு இருப்போம். இப்போ நானுமே பார்த்தீங்கன்னா அப்படி தான் நான் வந்து வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வாங்கலாம், அதாவது 15 டேஸ் ஒன்ஸ் வாங்கினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து இந்த சிப்ஸு, கேக்கு இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்களை நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்லேயே ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணிட்டேன். அது இல்லாமல் ஹெல்த்தியாக எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வேர்க்கடலை, அப்புறம் வந்து போண்டா இதெல்லாம் மிக்ஸ் எல்லாம் வச்சு வந்து வெங்காய பக்கோடா போடுறது, அப்புறம் வந்து போண்டா பண்ணுறது, வடை பண்ணுறது, சுண்டல் எப்போவுமே பார்த்தீங்கன்னா 1 or 2 days weekly thrice இருக்கிற மாதிரி நான் பிளான் பண்ணிப்பேன். இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு 15 டேஸ் ஒன்ஸாக நான் குறைச்சிருக்கேன். நீங்களுமே இது மாதிரி ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தினமும் ஏதாவது ஒரு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நம்ம மைண்டு வந்து சொல்லிகிட்டே இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு 50 ரூபாய், இப்போ லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம ஆஃபீஸ் போகிறோம் இல்லை வெளியில் போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈவினிங்லையோ அல்லது வந்து பிரேக்லேயோ ஏதாவது சாப்பிடணும்னு தோணும். அப்படி இருக்கிறப்ப பக்கத்தில் ஏதாவது கேன்டீன் இருக்குது அல்லது கடை இருக்குது அப்படின்னா அங்கே போய் சாப்பிடுவோம், இல்லைனா அங்கே வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். இப்படி பண்ணும்பொழுது ஒரு நாளைக்கு வெறும் 50 ரூபா நம்ம எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறோம் அப்படின்னா 30 நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதுவே நம்மளுக்கு வந்து 1500 ரூபா வந்துடும். அப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வேலைக்கு போகிறவங்களா இருக்கோம்னா நம்ம ஃப்ளாஸ்கில் ஒரு கப்பு காஃபி வச்சு எடுத்து போயிடலாம். ஸ்நாக்ஸுக்கு வந்து சுண்டலோ அல்லது வந்து பச்சை பயிரோ அந்த மாதிரி ஏதாவது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை டிஃபன்லேயே நம்ம கொண்டு போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டை வந்து நம்மளுக்கு வந்து குறையும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியான இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலம் வந்துருச்சு இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா மோர் வந்து கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். இல்லை அப்படின்னா கூழ் வந்து கம்மங்கூழ், கேவுரு கூழ் இந்த மாதிரிலாம் கொண்டு போகலாம். நான் வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கேழ்வரகு கூழ், கம்மங்கூழெல்லாம் அந்த மாதிரி நான் வந்து ஈஸியாக வந்து பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். இப்போ இந்த மாதிரி செலவுகளை நம்ம குறைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீல் பிளான் வந்து பண்ணாமல் இருக்கிறது. மீல் பிளான் அப்படிங்கிறது வந்து ஒரு வாரத்துக்கு என்னென்னலாம் சமைக்க போகிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுலேயே நம்மளுக்கு வந்து பாதி செலவு குறைஞ்சிரும். பிளான் பண்ணாமல் இருக்கும்போது இல்லை இது இன்றைக்கி வந்து இது பண்ண முடியாது, நம்ம வந்து வேறு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஃபுட்டு வந்து வெளியில் வாங்கிக்கலாம்னு தோணும். அப்போ வந்து நம்ம கடையில் போய் வாங்கும்பொழுது கொஞ்சம் கூடுதல் அமௌண்ட்டாக செலவாகும். பட் அப்படி டிஃபன் வாங்காமல் என்ன பண்ணிக்கலாம்னா அந்த செலவை கூட நம்ம கம்மியாக்கணும்னா பேக்கெட்டில் வந்து மாவு கிடைக்குது, ரெடிமேடு சப்பாத்தி கிடைக்குது, ரெடிமேடு பரோட்டா கிடைக்குது. அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் சேமிக்கும் போது சமைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 50% அமௌண்ட்டு கண்டிப்பாக சேவ் ஆகும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெரிய கடைகளுக்கோ மாலுக்கோ சூப்பர் மார்க்கெட்டுக்கோ போகிறோம் அப்படின்னா அதை வந்து மாதா மாதம் போகாமல் மந்த்லி ஒன்ஸ் அப்படிங்கிறத மந்த்லி ட்வைஸாக கூட மாற்றலாம். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து மந்த்லி வந்து மளிகை ஜாமான் வாங்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் இந்த வருஷத்தில் வந்து எப்படி பிளான் பண்ணியிருக்கேன்னா 2 மாதத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் பல்காக வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக தேவையில்லாத செலவுகள் அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதையும் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஃபெஸ்டிவலும் வருது இல்லைங்களா? அந்த மாதிரி ஃபேமிலி ஃபங்க்ஷனும் இருக்கும், பர்த்டே இருக்கும், வெட்டிங் டே இருக்கும், எல்லாத்துக்கும் ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு நம்ம வந்து நினச்சிட்டு வாங்கிட்டு இருப்போம். அதை வந்து கொஞ்சம் நம்ம குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். எல்லா ஃபெஸ்டிவலும் வாங்காமல் இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல் 2 ஃபெஸ்டிவல் மட்டும்தான் எங்கள் வீட்டில் வந்து ட்ரெஸ் எடுப்போம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்த்டே கூடுதலாக ஒரு ட்ரெஸ்ஸு அவ்வளோதான் வந்து இப்போ இயர்லி வந்து 1 or 2 times, ஒரு தடவை அல்லது 2 தடவை, மீறினா ஒரு 3 தடவை, அவ்வளோதான் ஷாப்பிங். அதுக்கப்புறம் ஷாப்பிங்கே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம குறைக்கிறதுக்கு நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்பெண்டிங் வந்து ட்ராக் பண்ணுறது. ஸ்பெண்டிங்கை ட்ராக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து மணி ட்ராக்கர் அப்படின்னு ஒரு ஆப் மூலமாக நான் ட்ராக் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை பற்றி நான் ஒரு ஷார்ட்டில் வந்து கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நம்ம வந்து நோட்டில் கூட நோட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மாதம் மாதம் ஒரு தினமும் ஆகக்கூடிய செலவுகளை எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு முறையோ மாதத்துக்கு ஒரு முறையோ ரிவ்யூ பண்ணி பார்க்கும்போது எங்கே வந்து கூடுதலாக அமௌண்ட்டு செலவாகுது அப்படின்னு பார்த்துட்டு அதை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். அதையுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மந்த்லி என்டர்டைன்மெண்ட்டு. மாதம் மாதம் வந்து எப்படினாலும் நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்காக என்டர்டெய்னிங்காக நம்ம வந்து சினிமாவோ பார்க்கோ பீச்சோ கோயிலுக்கோ அந்த மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக வெளியில் கூட்டிகிட்டு போவோம். அப்படி கூட்டிகிட்டு போகும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா கூடுதலான தொகை செலவாகாமல் அதையும் ஒரு பட்ஜெட்குள்ளே நீங்கள் கொண்டு வரலாம். மினிமம் ஒரு 1000 ரூபாய் பட்ஜெட்டு. அவுட்டிங் போகிறோமா அந்த 1000 ரூபாய்க்குள்ளே தான் நம்ம செலவு பண்ணணும். சினிமாவுக்கு போகிறோமா அது வந்து ஒரு 3 மந்த் ஒன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஏன்னா தேட்டருக்கு போகும்போது கண்டிப்பாக ஒரு ஃபேமிலி போகிறோன்னா 2000லேருந்து 4000 வரைக்கும் செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து மாதம் மாதம் பண்ணாமல் ஒரு 3 மந்த் ஒன்ஸு 4 மந்த் ஒன்ஸு அப்படி வந்து நம்ம பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இஎம்ஐயில் பொருள் வாங்குறது. இஎம்ஐயில் பொருள் வாங்குறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அவசியமாக இருக்கிறது வாங்கி தான் ஆகணும்னா கண்டிப்பாக நம்ம வாங்கி தான் ஆகணும். எமர்ஜென்சி இப்போ வந்து மொபைல் ஃபோன் வந்து திடீர்னு நம்மளுக்கு வந்து எப்போ உடையும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. உடையும் சில நேரங்களில் ஸ்க்ரீன் வேலை செய்யாமல் போகும். அது நம்ம மஸ்ட்டு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இஎம்ஐயில் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னா அதை வந்து முன்னாடியே இப்போ வந்து மொபைல் வாங்கி ஒரு 3 இயர்ஸ் ஆகிடுச்சு, கண்டிப்பாக நீங்கள் மொபைல் மாற்ற போகிறீங்கன்னா அதற்கான பிளானை வந்து முன்னாடியே நம்ம பண்ணலாம். அதே மாதிரி ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னா இயர்லி ஒன்ஸு இப்போ வந்து சோபா வாங்குகிறோம் அல்லது வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கணும், மிக்சி வாங்கணும், இந்த மாதிரி யாராவது வாங்கணும்னு நினைக்கிறேன்னா ஒரு 50% அமௌண்ட்டாவது நம்ம சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்குறதுக்கு நம்ம பழகணும். சேமித்து வாங்கும்போது கண்டிப்பாக நிறைய அமௌண்ட் வந்து சேவ் ஆகும்.
அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு பொருள் நம்ம வந்து வாங்குறோம், பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக வாங்குறோம் அப்படின்னா, அதை வந்து நம்மளுக்கு ஏற்கனவே இருக்கிறது முழுமையாக தீந்துருச்சா, கண்டிப்பாக இது வாங்கி தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு 1 ஆர் 2 டைம்ஸ் வந்து யோசிச்சுட்டு வாங்கலாம். ஏன்னு சொல்கிறேன்னா, நம்ம வந்து ஃபேன்சி ஐட்டத்தை பார்க்கும்பொழுது இது நல்லாயிருக்கு, அது நல்லாயிருக்குன்னு நம்ம அப்பப்போ வாங்குவோம். அப்போ வந்து அதை தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஏற்கனவே இருக்கிற பொருளை நம்மளுக்கு தீந்து போயிடுச்சு அப்படின்னா மட்டும் கூடுதலாக வாங்குற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிளான் பண்ணும்பொழுது கண்டிப்பாக நிறைய அமௌண்ட்டை வந்து நம்மளால் கூடுதலாக சேமிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையினால தான் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதோட முடியல, இது வந்து பார்ட் 1 உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் இன்னும் வேறு என்ன பிளானெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் பார்ட் 2 வீடியோவாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதையும் தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.